Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா eral thokku. இது ரசம், தயிர், சாப்பாடு எல்லாத்துக்குமே செம காம்பினேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுமே சின்ன துண்டு பட்டை, 2 லவங்கம், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு, இது எல்லாமே போட்டு நல்லா பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா நான் ஒன்றே ஒன்று தான் ஆட் பண்ண போகிறேன். லென்த் வைஸில் கட் பண்ணி, ஏன்னா நான் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன், அதனால் பச்சை மிளகா கம்மியாக ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ளேவருக்காக மட்டும். அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்மெல் வந்து போகிற வரையும் நல்லா அந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் வெங்காயமும் நல்லா மேஷ் ஆகி வரணும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிடலாம். நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன், மிளகாய்த்தூள். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தனியா பொடி ஆட் பண்ணிக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். அதுக்கப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு. இது எல்லாமே போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரையும் நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க இறாலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இது வந்து தண்ணி ஆட் பண்ணாதீங்க. ஒரு 10 நிமிஷம் வேக விட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நம்மளுக்கு அதில் இருக்கக்கூடிய தண்ணியே பிரிஞ்சு வந்துடும். இதுலேயே வந்து இறால் நல்லா வெந்துடும். நீங்கள் தண்ணியே வந்து ஆட் பண்ண தேவையில்லை. மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு சுண்டி வந்துடும். அவ்வளோதான். மேலாக கொஞ்சமாக மல்லி இலை தூவி இறக்கிடலாம். இது வந்து ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for watching.